சார் பாக்ஸ் வச்சுட்டோம். நம்ம ஈக்கள் தான் எல்லாமே வேலை செஞ்சுட்டு இருக்கு. பூக்களில் பார்த்தீங்கன்னா தெரியும், மகரந்த சேர்க்கை பண்ணிக்கிட்டு இருக்கு. நல்லாவே ஈ ஆக்டிவாக வேலை செஞ்சுட்டு இருக்கு சார். சார் இங்கே ஒரு பாக்ஸ் வச்சிருக்கோம். அந்த மரத்துக்கிட்ட ஒரு பாக்ஸ், வெள்ளை அட்டைப்பெட்டி இருக்குல்ல அந்த இடத்துல ஒரு பாக்ஸ், இங்கே ஒரு பாக்ஸ் சார். ரெண்டு பாக்ஸ் வச்சிருக்கோம். கீழே ஸ்டீல் ஸ்டாண்டு ஃபுல்லாக கிரீஸ் அப்ளை பண்ணியாச்சு. எறும்பு ஏறாமல் இருக்கிறதுக்கு கிரீஸ் அப்ளை பண்ணியிருக்கோம். ஈக்கள் நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்கு சார். மேலே அட்டை பாக்ஸ் எதுக்கு வச்சிருக்கோம்னா, வெயில் ரொம்ப ஹார்டாக அடிச்சிச்சுன்னா உள்ள ஹீட் இறங்காமல் இருக்கிறதுக்காக, கொஞ்சம் கூலிங் இருக்கிறதுக்காக மழை சமயத்தில் அதை நாங்கள் எடுத்து விட்டுருவோம். நான் சர்வீஸ் வரும்போது அதை ஒன்றா கிளியர் பண்ணிட்டே வருவேன் சார். இந்த பாலையில் பார்த்தீங்க அப்படின்னா ஈக்கள் நல்லா பாலினேஷன் பண்ணிட்டு இருக்கு. இந்த மரம் இல்லை சார், நீங்கள் எந்த மரத்தில் போய் பார்த்தாலும் ஈக்கள் பாலினேஷன் பண்ணிகிட்டே தான் இருக்குது. நல்லாவே பாலினேஷன் நடந்துட்டு இருக்கு. எல்லாத்துலேயுமே பாலினேஷன் நடந்துகிட்டே இருக்குது சார். ஈக்கள் நல்லாவே ஒர்க் பண்ணிட்டு இருக்கு சார். வணக்கம் சார். நம்ம போன ரவுண்டு கொடுத்த பெட்டி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தேன் ஃபில் ஆகிட்டு பாருங்க. அடுத்த ரெண்டு ரவுண்டில் நீங்கள் தேன் எடுக்க தொடங்கிடலாம். அடுத்த ரவுண்டு உங்களுக்கு நல்லாவே தேன் கிடைக்கும். இந்த ரவுண்டு நல்லா ஏறிடுச்சு பார்த்தீங்களா? சூப்பராக ஏறிட்டு இருக்கு சார். நல்லா இருக்கு.